நிறுவனத்திலிருந்து வரேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டு காலமாக நீங்கள் ஸ்ப்ரிண்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். ஆமாங்க.
அதை பலன் உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாங்க.
அந்த பலன் நல்லா இருக்கிறதால மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் ஸ்ப்ரிண்ட்டை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பல்லடம் இருக்கிற வெங்காய வியாபாரி, வெங்காய சாகுபடி இருக்கிற விவசாயிகள் எல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க.
ம். ம். விவசாயம். ஆமாங்க.
அதே போல் சென்ற வாரம்
சொல்கிறதும் சொல்கிறதும் இல்லாமல் அதனுடைய பலன் நான் அறியறேனுங்க.
அறி அறிந்ததால
அதாவது வந்து ஒரு வயலில் ஸ்பிரிண்டு நனைக்காமல் போட்டேன், ஒரு வயலில் நனைச்சி போட்ட ஒரே டைமில் போட்டதுக்கு அதுக்கு இதுக்கு பயிர் வித்தியாசம் தெரியுதுங்க.
ஓகே தெரிஞ்சுது.
அதனால் நான் அதிலிருந்து பத்து வருஷமாக ஸ்பிரிண்டு போடாமல் வெங்காயமே நடவே போட மாட்டேன் போட மாட்டேன்.
ஆ ஆ போட மாட்டேங்க. அதனுடைய பலனுக்கு பெரியாதான் இப்போ நாங்கள் போன வாரம் வந்து ஒரு நாலு நாள் முன்னாடி நான் வந்தேன்.
ஆ ஆ ஆ அந்த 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 விஷயத்தில் எங்களுக்கு இண்டோபில் கம்பெனி மேலே ரொம்ப நம்பிக்கை, நம் நம் நம்பிக்கை.
வரக்குள்ள மோட்டிவ்னு ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்காக தான் எனக்காக நீங்கள் பொறுமையாக இருந்து இதேமாரி சார் வெங்காயத்தில் ச நிறைய நுனிக்கர்கள் நல்லா மஞ்சள் நோய் அதிகமாக தாக்குதல் வந்துருச்சு, இதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறது உங்கள்கிட்ட ஒரு புதிய தயாரிப்பு இதே இருக்கான்னு கேட்டீங்க.
ஆ ஆமாம்.
அந்த புதிய தயாரிப்பு தான் இண்டோஃபிலின் நோய் மருந்தான மோட்டிவ் கொடுத்தேன்.
ஆ இது அதான் அதாவது இது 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 வந்து ஒரு பதினெட்டு நாள் எனக்கு நோய் வந்துருச்சுங்க.
அதோட பலன் என்ன?
நம்ம வயலில் பதினெட்டு நாளில் நுனிக்கீரைகள் வந்துருச்சு.
ஓகே.
பதினெட்டு நாளில் நான் சீனிவாஸ் சார் கலந்து அவர் அவரை அவர் கூட தொடர்பு கொண்டு பேசின வகையில் அவர் சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, புது புது மருந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதை கொண்டு வந்து உங்கள் வயலில் போடலாம்னு சொன்னார்.
ம்
ஐயோ நிறைய நுனிக்கீரைகள் வந்துருங்க, இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணால் இன்னும் அதிகமாக தாக்கிருமுன்னு பயமாக இருக்குங்க சார்னு சொன்னேன்.
ம்
அவர் சார் ஒன்றும் பண்ண தைரியமாக இருங்க, நான் வந்து நான் வந்த இடத்துக்கே வந்து காட்டுக்குள்ளேயே வந்து நான் உங்களுக்கு அந்த மருந்தை கொடுக்குறேன்னு சொன்னார். அதே மாதிரி அந்த வயலில் வந்து இருபத்தி இருபத்தி ஆறாவது நாள் அந்த மருந்து அடிச்சனுங்க. இன்னைக்கு வந்து முப்பது நாள் கரெக்டாக அந்த ம மருந்து அடித்து அஞ்சு நாள் ஆகுதுங்க. அஞ்சு நாள்லேயே ஒரு ஒரு நிலமை அப்படியே நேராக மாறி தெரியுதுங்க.
மாறி பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க இதனுடைய மாற்றங்கள் என்னங்கிறத நீங்கள் இங்கே பாருங்க. இந்த பாருங்க, இப்போ எல்லாம் அந்த மஞ்சள் நோய் எல்லாம் திரும்பி இப்போ பச்சை பசுமையாக இருக்கிற ஒரு நிலைமை வந்திருக்கு.
அது பசுமை இருக்குது. அது
இதை அடுத்தது இதுக்கு நிறைய பூஞ்சான நோய்கள் இண்டோஃபில் இருக்கு.
அது ஆ சரிங்க.
அதை வருமுன் காப்ப மாதிரி அடிங்க. கண்டிப்பாக இன்னும் நம்மளுக்கு இந்த வருஷம் வந்து நல்ல மகசூலை கொண்டு வர்றதுக்கு இண்டோஃபில் நிறுவனம் உங்களுக்கு ஒத்துழைமையாக இருக்கும்.
நம் அது அதான் வந்து பார்த்துட்டு நாங்கள் நிறைய வெ மிளகாய் வாழை எல்லாம் எடுத்துருக்கோம்.
நானும் கண்டிப்பாக வருவேங்கிறத சொல்லிட்டு நான்
ஒவ்வொரு ஒவ்வொரு வெள்ளாமைக்கும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்னு கேட்டுக்கிறேங்க.
ஓகே. இந்த மருந்து பேர் வந்து
இந்த இந்த வெ வெ வெங்காயம் இப்போ மூணு ஏக்கரா போட்டிருக்குறேங்க. மூணு ஏக்கராவையுமே எனக்கு பணத்தை பற்றியே கவலை இல்லை. தரமான வெங்காயம் எடுத்து கொடுக்குறது உங்கள் பொறுப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வந்து சென்ற பத்தாண்டு காலமாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இதுவரையும் எந்த விதமான உங்களுக்கு பாதிப்பும் வரல.
வரல.
இனி வரும் காலத்திலையும் பாதிப்பு வராது.
அதாங்க.
அதுக்கு நல்ல ஒரு தக்கதை இது பண்ணுறோம்.
ஆ
நீங்கள் கண்டிப்பாக இந்த மருந்து பேர் என்னங்கன்னே இப்போ வாங்கின மருந்து மோட்டிவ்
மோட்டிவ் மோட்டிவ் மோட்டிவ் புதுசாக இருக்கிறதுனால வ வர மாட்டேங்குதுங்க.
மோட்டிவ் வரல. அடுத்த தருணத்தில் ஸ்பிரிண்ட் எப்படி நீங்கள் வந்து மற்ற விவசாயிகள் சொல்கிறீங்களோ அதேமாரி மோட்டிவ்ன்ற இதை மருந்து வந்து மற்ற விவசாயிகளுக்கு வெங்காய சாகுபடி உங்களால் முடிஞ்சால் நல்லதை செய்யுங்க.
ஐயோ. இப்போ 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 இந்த வாரத்துலேயும் இன்னொருத்தருக்கு கொடுக்குறேங்க நான்.
சரிங்க,
நம்ம நண்பருக்கு, நம்ம கூட தான் நட போட்டவர்.
ஓகே
அவருக்கு வந்து நுனிக்கருகளை நீங்க மாட்டேங்கிறார்.
ஓகே, ஆ சரிங்க,
இப்போ இப்போ கூப்பிடுவார், அவரே கூப்பிடுவார், இல்லைன்னா பேசலாம். நுனிக்கர்கள் நீங்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாரு.
ஆ ஆ
நம்மளது இப்போ நாம் முதல்ல அப்போ ஆறு நாளுக்குள்ளேயே ஒரு வித்தியாசம் தெரியுது. நீங்கள் திங்கக்கிழமை வந்தீங்க, செவ்வாய்க்கிழமை மருந்து அடிச்சு, செவ்வாய் ஒன்று, புதன் ரெண்டு, வியாழன் மூணு, வெள்ளி நாலு, சனி அஞ்சு நாள்லேயே ஒரு மாறுதல் தெரியுது.
கண்டிப்பாக, ஆமாம், ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த மருந்து வந்து உங்களுக்கு நல்ல விதமான இருக்குங்கிறது தெரிவித்துக் கொண்டிருக்கேன்.
ம் ம்
அதேமாரி இந்த அலத்தோ புழு மருந்து ஒன்று அடிச்சிங்க, புழுவும் நல்லா கண்ட்ரோல் ஆயிருக்கு.
ம் ம் ம்
இனி ஒரு காலகட்டத்தில் இந்த புழு வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் புழு வாசனை வராது.
ஆ இப்போ அந்த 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 கோட்டில் புழு இருக்குன்னு தோட்டத்துக்காரர் சொல்கிறாங்க சார்.
அலத்தோவும் அடிச்சிருக்கீங்க. ஒரு சின்ன சின்ன புழுக்கள், ஏன்னா ஒன்று ரெண்டு இது என்னன்னா கான்டாக்ட் ஃபங்கிசைடு, ஊடுருவி பாயக்கூடிய இது இல்லை.
ஆ ம் ம் ஆ சரி
மேலே படாத இடத்துல ஒன்று ரெண்டு மருந்து அடிக்காத இடத்துல ஒன்று ரெண்டு இருக்கும், அது தற்சமயத்தில் அழிச்சிடலாம்.
ஆ சரி ஆ சரி
ஒன்று மேக்ஸிமம் தொண்ணூறு சதவீதம் புழுவை அழிச்சிடும், ஃபர்தர் வராது.
சரி சரி.
இது இருபது,
புழுவில் புழுவில் போயிட்டா தானே உங்களுக்கு வெங்காயம் வளர்ச்சி வரும், வளர்ச்சி.
ஆமாம்மா, இது இருபது நாள் வரையும் கண்ட்ரோல் இருக்கும்.
ஆ சரி.
இது வெங்காயம், மிளகாய், தக்காளி எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய மருந்து.
ம் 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 ஓஹோ ஓஹோ.
இது அலத்தோ பேர், ஞாபகம் வச்சுங்க, அலத்தோ.
அலட்ட அந்த அந்த சின்ன டப்பிங்களா?
ஆ சின்ன டப்பி அலத்தோ, அலத்தோ அந்த மருந்தும் உங்களுக்கு புழுக்கு அடிச்சிருக்கேன், கண்ட்ரோல் நல்லா இருக்கும்.
ம் ம் அலை அலட்டோ அலட்டோ அலட்டோ. சரி சரி. ம்
நீங்கள் இன்னும் மிளகாய், தக்காளி எந்த இதுக்குனாலும் புழுக்கு இந்த மருந்தையும் அடிக்கும்.
ம் ஆ சரி ஆ சரி.
சரிங்களா? நன்றி, வணக்கம் ஐயா.
ம்.
வணக்கம். நான் இப்போ சொல்ல நான் பேசுகிறேன் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
ஆ
நீங்கள் பாருங்கன்னா ஒரு பத்தாண்டு காலமாக நம்ம இண்டோஃபில் மருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சரிங்களா?
சரி சரிங்க.
இது வரையும் நம்ம பத்தாண்டு ஆயிடுச்சு.
ஆ
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பத்தாண்டுகளுக்கு முன்னாடி ஸ்பிரிண்ட் விதை நேர்த்தி பண்ணிக்க ஒரு டெமோ போட்டோம்.
ம் ஆ
அதோட ரிசல்ட்டை பார்த்து இது வரையும் கண்டினியூவாக பயன்படுத்துறீங்க.
ஆ ஆமாம்.
ஸ்பிரிண்ட்டை பற்றி மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சொல்லுங்க உங்களுக்கு.
அதாவது ஸ்பிரிண்ட் போடாத பயிருக்கும் போட்ட பயிருக்கும் வித்தியாசம் வருதுங்க.
கண்டிப்பா.
போட்டால் ஒரு இருபது நாளைக்கு அதனுடைய தா வளர்ச்சி, அந்த வேர் புழுவு, அழுகல் அதெல்லாம் இல்லை, வர்றதில்லைங்க.
ம் ம் சரி,
ஸ்பிரிண்டு நிலைக்காத மருந்தில் வேர் புழு வருது. உடனே ஊணுன உடனே அந்த ப அந்த வெள்ளை பயிர்னு ஒன்று வருமுங்களே, அது வருது.
ஓகே, ஆமாம், ம்
பத்தே நாளில் பயிர் முளைக்குதுங்க, பயிர் கருகி போகுது.
ம் சரிங்க,
அதாவது ப பழுத்த மாதிரி ஆகி கருகி போகுது.
ம் ம்
ஸ்பிரிண்டு நிலைக்காத மருந்து. ஸ்பிரிண்டு நிலைச்ச மருந்தில் வர்றதில்லை.
ஓகே,
ஒரு இருபது நாளைக்கு நல்ல வளர்ச்சியே தெரியுதுங்க.
சரிங்க,
நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக ஸ்ப்ரெட்டு நிலைக்காம வெங்காயம் போடவே மாட்டேன்.
கண்டிப்பா.
பட்டம் வையாச்சி பட்டமும் போடுவேன், மார்கழி பட்டமும் அது வெங்காயம் போட்டுட்டு இருக்கிறேனுங்க.
ஆ ஆ
தண்ணி நல்ல தண்ணி.
ம்
இது ப ப ஸ்பிரண்டு பயன்படுத்துகிற போது அந்த வெள்ளை பயிர் வராதனால பயிர் ஊக்கமாக வருதுங்க.
கண்டிப்பா.
மகசூல் அதிகமாக கிடைக்குது.
மற்ற விவசாயிகளும் உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயம் சொல்லுங்க.
<laughs> ஆ சொல்.
அதே மாதிரி தான் இப்போ வந்து புது விதமான ஒரு மருந்தை நாங்கள் அறிமுகப்படுத்திருக்கோம்.
சரி
வெங்காயத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து மோட்டிவ்னு ஒரு ப்ராடக்ட்.
சரி.
இப்போதான் இங்கே இதில் வந்து உங்களுக்கு நுனிக்கருகள் அதிகமாக இருக்குது.
ஆ ஆ சரி.
இந்த நுனிக்கருகளையும் கண்ட்ரோல் பண்ணும். புழுக்கு வந்து அலக்டோ.
ஆ ஆ ஆ ஆ இப்போ அடிக்க போகிறோம்.
இது ரெண்டு மருந்து இப்போ நான் உங்களுக்கு அடிக்க சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை அடிங்க, கண்டிப்பாக அதனுடைய எப்படி இருக்குன்னு பாத்து.
ம் ப பயிர் நான் இப்போ நீங்கள் நீங்கள் வராமல் இருந்திருந்தீங்கன்னா நாலு நாளைக்கு முன்னாலேயே அடிக்க வேண்டியது.
சரிங்க
அந்த நாலு நாளைக்கு முன்னே இப்போ என்ற கூட நடை போட்டையில் ஒரு மருந்து அடிச்சாச்சு.
சரிங்க.
நான் இன்னும் நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இப்படி அடிக்காமல் இருக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க இந்த மருந்துடைய தன்மை எப்படி இருக்கு என்ன இருக்கிறத அடுத்த நாளைக்கோ நாளான்னைக்கோ நான் வரக்குள்ள பாருங்க, ரிசல்ட்டை பார்த்துட்டு மற்ற விவசாயிக்கு சொல்லுங்க.
ம் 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 ரெண்டு நாள் கழிச்சு வாங்க. ரெண்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க.
ரெண்டு நாள் கழிச்சு கண்டிப்பா வரேன். நன்றி.
என்ன இன்னைக்கு மருந்து அடிக்கிறேன் வர சொல்லி.
உங்க ஊர் பேர் மட்டும் சொல்லுங்க.
மாணிக்காபுரம், கிழக்கால் தோட்டம், சுப்பிரமணியம்.
ஆ சரிங்க, ஓகே, நன்றிங்க.
ம் ம் நாம் நிற்கிற இடம் நூற்றி பல்லடம் கிராமம், நூற்றி நாற்பத்தி மூணாம் நம்பர் காலை இது.
ஓகே, சரிங்க, ரைட், நன்றிங்க.
ம் ம் நன்றி.
ஓகே.